நம்ம ஜானகியை எப்படியோ ஒரு வழியா கொண்டு போய் வீட்டுல வந்து என்ன சேர்த்துறாங்க. ஏன்னா ஏற்கனவே உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருந்தாங்க. நம்ம கௌதம் திரும்ப வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு மனசுடைஞ்சு போய் இந்த அஞ்சலி சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா உண்மைன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு ரொம்பவே தண்ணியை வருத்திக்கிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க. கடைசியில ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்து அங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை குணமாக்கி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கௌதம் வந்துட்டு ஆஹ் ஜானு நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து விரும்பல, என்னால இங்க சகஜமா யார் கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா பழக முடியல, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே மாதிரி இலக்கியா எனக்கு உண்மையா இருப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சா அவளை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லாம ஏமாத்திட்டா, என்னால இனிமே இந்த வீட்டுல இருக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் வேற எங்கேயாச்சும் போயிட்டு தனியா இருந்துக்கிறேன், அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை பாக்குறதுக்காக வரேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கௌதம் கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாரு. அதே சமயத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேன்றாரு, எதுக்காக இப்படி இவரோட வந்து இப்படி வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் நம்ம ஜானகி எல்லாத்தையுமே சொல்லி நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஜானகி இருந்துட்டு கௌதம் நீ வந்துட்டியாப்பா, நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கதறி எழுதிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. ஹாஸ்பிட்டல்ல கௌதம பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஜானகிக்கு எந்த ஒரு உடல்நிலையும் இல்லாம ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இருக்காங்க. அவங்களுக்கு ஜூஸு, சாப்பாடு இந்த மாதிரி எல்லாமே நம்ம கௌதமே ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு ஜானகி கிட்ட, அதாவது ஜானகி வந்து கேக்குறாங்க, நீ எப்பவுமே என்னை விட்டு போயிடவே கூடாது கௌதம், நீ இங்கேயே இருக்கணும், என் கூடவே இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க. அப்பெல்லாம் தலையாட்டினவர் வீட்டுக்கு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறிட்டாரு. ஏன்னா இந்த வீட்டுல இருக்கும்போது ஒவ்வொருத்தரோட முகத்தையும் பார்க்கும்போது நம்ம ஒரு அனாதை, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக்கு தான், ஆஹ் கார்த்திக் அண்ணன் கிடையாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு அண்ணன் கிடையாது, இது என்னோட அம்மா கிடையாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பா எனக்கு அப்பா கிடையாது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட முகத்தையும் பார்த்து என்னால பேசவே முடியல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் போறதுக்காக நின்றுட்டு இருக்காரு. அந்த ஒரு டைம்ல நம்ம ஜானகி இருந்துட்டு ஆஹ் இலக்கியா மேல எந்த ஒரு தப்புமே இல்லை கௌதம், எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன், இலக்கியாவுக்கு தெரிஞ்ச அடுத்த செகண்டு ஆஹ் கௌதம் கிட்ட உண்மையை சொல்லிடலாம், உங்ககிட்ட உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ சொன்னான். ஆனா நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நான் வந்து உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவை மிரட்டி வச்சேன். அந்த ஒரு காரணத்தினாலதான் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லாம இருந்தா. இப்ப கூட நீங்க ஹனிமூன் போனீங்கல்ல, அதாவது ஹனிமூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தீங்கல்ல, அன்னைக்கு கூட இதுதான் சரியான சந்தர்ப்பம், அவர் சந்தோஷமா இருக்கும்போதே இந்த ஒரு உண்மையை வந்து சொல்லிடுறேன், அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதா இருக்கும், இல்லைன்னா ஒரு நாளைக்கு இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு எதுக்காக என்கிட்ட மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் என்ன கேட்பாரு, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்ப கூட சொன்னான். ஆனா நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். ஆனா அதுவே அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஆபத்தா வந்து நிற்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கௌதம், அவளை மன்னிச்சிரு, அதாவது அவ மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, என்ன மன்னிச்சிரு, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இலக்கியா சொல்றேன்னு தான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த பத்தி நீ எதுக்காக சொல்லல இலக்கியா, என்னை மன்னிச்சிரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து மறைச்சேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன், ஆனா ஜானகிய அதாவது ஜானுவாலதான் நீ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாம இருந்த அப்படின்னும் போது எனக்கு உன் மேல கோவம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனசு மாறிடுறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.